நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பாலக்கோடு பேரூராட்சியில் திமுக சார்பில் இஸ்லாமியர்களுக்கு ரமலான் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பேரூராட்சியில் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி திமுக பேரூர் கழக செயலாளர் பேரூராட்சி தலைவர் BK Murali தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாநில விவசாய அணி துணைத் தலைவர் சூடப்பட்டி சுப்பிரமணி, மாவட்ட பொருளாளர் முருகன், ஒன்றிய செயலாளர்கள் முனியப்பன், வக்கீல் கோபால் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் மேற்கு மாவட்ட செயலாளர் பழனியப்பன் அவர்கள் கலந்து கொண்டு பாலக்கோடு பேரூராட்சியில் உள்ள மைதீன் நகர், பனாரஸ் தெரு, புது பட்டாணியர் தெரு, அப்துல் கரீம் தெரு, மியாசாக்கி தெரு ஆகிய பகுதிகளில் வசிக்கும் 1200 இஸ்லாமிய குடும்பங்களுக்கு பிரியாணி அரிசி அடங்கிய தொகுப்பினை வழங்கி ரம்லான் வாழ்த்து தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், வக்ஃபு வாரிய சட்டம், குடியுரிமை சட்டம் மற்றும் அரசியல் ரீதியாக இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு ஏற்படும் போது திமுக என்றும் அவர்களுக்கு உறுதுணையாக உள்ளதை குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாசலம், ஒன்றிய துணை செயலாளர் ரவி, மாவட்ட விளையாட்டு அணி அமைப்பாளர் ஆனந்தன், மாவட்ட விவசாயி அணி துணை அமைப்பாளர் AV Kumar, மீனவர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் குமரன், மோகன், பொறியாளர் அணி மாவட்ட அமைப்பாளர், பேரூராட்சி கவுன்சிலர்கள் சாதிக், ரூஹித், சரவணன், நிர்வாகிகள் மன்சூர் முகமது அலி மற்றும் கட்சி தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நியூஸ் 21 செய்திகளுக்காக முனியப்பன்.